GCinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வீடியோல நிறைய சினிமா அப்டேட்ஸும் சினிமா செலிபிரிட்டிஸை பத்தியும் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ரீசெண்டாக நிறைய படங்கள் ரிலீஸ் ஆச்சு. அந்த வகையில பாத்தீங்கன்னா லப்பர் பந்து திரைப்படம் இப்போ கொஞ்ச நாளாவே இது ஒரு ட்ரெண்ட் மாதிரி மாறிட்டு இருக்கு. 80s 90s பாடல்கள் எல்லாம் மறுபடியும் வந்துட்டு அதை ட்ரெண்டிங்ல கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் லியோல பார்த்திருப்பீங்க கருப்பழகா பாடல், அதே மாதிரி தாமரை பூவுக்கும் அந்த பாட்டா இருக்கட்டும், இல்ல மார்க் ஆண்டனில வந்த பாடலா இருக்கட்டும். இப்போ நிறைய 90s 80s பாடல்கள்லாம் வந்து இப்போ ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. ஏன்னா 2K கிட்ஸுக்கு நிறைய பாடல்கள் தெரியாது. அந்த டைம்லயுமே நல்லா வைபான ஃபாஸ்ட் மியூசிக்ல நிறைய பாடல்கள் வந்திருக்கு. அது இன்னமும் ரசிக்கிற அளவுக்கு இந்த பாடல்கள் இருக்கு. 2K kids இப்ப இருக்கிற இந்த பாடல்கள்லாம் கேட்கணும் ரசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இயக்குனர்கள் எல்லாருமே இந்த ஒரு ட்ரெண்டை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். ஸோ அந்த வகையில இப்போ ரிலீஸ் ஆன லப்பர் பந்து திரைப்படத்திலையுமே மறைந்த கேப்டன் அவர்களுடைய படத்துல இருந்து ஒரு பாடலை வந்து ட்ரெய்லர்லயும் யூஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் படத்துலயும் அந்த பாடலை யூஸ் பண்ணியிருக்காங்க. பொன்மன செம்மல் படம், அதாவது இளையராஜா இசையமைப்புல கங்கை அமரன் வரிகள்ல மலேசியா வாசுதேவன் அவர்களுடைய குரல்ல 1989ஆம் ஆண்டு வெளிவந்த பொன்மன செம்மல் திரைப்படத்துல வந்த அந்த பாட்டு. இது என்ன பாட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா ராசிதான் ராசிதான் ஓ முகமே ராசிதான். இந்த பாடலை வந்து ட்ரெய்லர்ல மட்டும் இல்லாம படத்துலயுமே யூஸ் பண்ணியிருக்காங்க. 90s 80s பாடல்கள் வந்து ஏன் அப்படி ட்ரெண்ட் ஆக்கணும்? ஏன்னா ஆல்ரெடி வந்த பாடல்கள் தானே எல்லாமே, அதை இப்படி மறுபடியும் ஏன் யூஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா நம்ம தமிழ் சினிமாவுடைய பொற்காலம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த அந்த காலகட்டம் தான் 80s 90s காலகட்டம். இந்த டைம்ல தான் இளையராஜா அவர்களுடைய மியூசிக்கா இருக்கட்டும், AR ரஹ்மானோட மியூசிக்கா இருக்கட்டும், நிறைய இசையமைப்பாளர்கள் இந்த மாதிரி வந்து அவங்களுடைய சிறப்பை கொடுத்திருந்தாங்க. அதாவது தேவா சாரா இருக்கட்டும், கங்கை அமரன் சாரா இருக்கட்டும், இவங்க எல்லாருடைய பெஸ்ட் வந்து நம்ம அந்த டைம்ல பார்க்க முடியும். அண்ட் அப்போ இருந்த சினிமாவுடைய பாடல்களுக்கும் இப்போ இருக்கிற இசைக்கும் உள்ள அந்த வித்தியாசம் நமக்கு தெரியும். ஸோ இரண்டையுமே ரசிக்கணும் அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கிற கலைஞர்களுடைய எண்ணமா இருக்கு. ஸோ அந்த வகையில இப்படி ரீட்ரெண்ட் செய்யப்படுற பாடல்களும் நல்ல ஒரு பெரிய சக்சஸ்ஃபுல்லான பாடல்களாக தான் மறுபடியும் அமையுது. இப்போ பழைய பாடல்கள் எல்லாமே இப்போ ரீசெண்டாக 2K கிட்ஸோட பிளேலிஸ்ட்லயும் இடம்பெறுது அப்படின்றதுக்கு காரணம், எப்போ பாடல்கள் வந்தாலும் அது ரசிக்க வைக்கிற மாதிரியான பாடல்களா இருந்தா அது எந்த காலகட்டத்திலையும் யார் வேணாலும் ரசிப்பாங்க அப்படிங்கிறதுக்கு இப்படி ஒரு ரீட்ரெண்ட் பண்றது ஒரு சிறந்த உதாரணமா இருக்கு. மெய்யழகன் திரைப்படம், அந்த படத்தினுடைய ட்ரெய்லரையும் ரிலீஸ் பண்ணி ஆடியோ லான்ச்சும் இப்போ ரீசெண்டா நடந்தது. அந்த படத்துல கார்த்தி, திவ்யா, அரவிந்த் சாமி நிறைய பேர் நடிச்சிருந்திருக்காங்க. இந்த படத்தை பிரேம்குமார் இயக்க 2D entertainment and Suriya Jyothika இணைந்து இந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்காங்க. இதெல்லாம் மெய்யழகன் படத்தினுடைய அப்டேட்ஸா இருந்தாலும் இந்த படத்தை பத்தின கூடுதல் அப்டேட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆடியோ லான்ச்ல நடந்த நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் தான். அரவிந்த் சாமி சொன்னதா இருக்கட்டும், இல்ல கார்த்தி பேசினதா இருக்கட்டும், இல்ல சூர்யா பேசினதா இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு டவுன் டு எர்த்தா நிறைய விஷயங்கள் சொல்லி இருந்தாங்க.
பட் இதுல வந்துட்டு ரொம்ப குறிப்பா பேசப்பட்டது வந்து அரவிந்த் சாமியோட ஸ்பீச் தான். ஏன்னா அதை தொடர்ந்து அவர் கொடுத்த இன்டர்வியூஸ்லயுமே அவர் எப்படிப்பட்ட ஒரு சிம்பிள் ஹம்பிளான பர்சன் அப்படிங்கிறது அவர் பேசுற அந்த இதுல இருந்தே தெரியுது. ஒரு டைம்ல அரவிந்த் சாமில அவ்வளோ ஒரு கிரேஸா இருந்தாங்க. ஒரு சாக்லேட் பாயா தமிழ் சினிமாவுல வலம் வந்தவர் தான் அரவிந்த் சாமி சார். அண்ட் அவரை பத்தி கார்த்தி ஒரு மேடையில சொல்லியிருப்பாரு, அரவிந்த் சாமியோடைய படம் வந்ததுக்கு அப்புறமா ஆண் குழந்தை பிறந்தாலே அரவிந்தன் பேர் வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் எஸ், அது ஒரு ட்ரெண்டாவே இருந்தது. அந்த அளவுக்கு ஒரு ட்ரெண்ட் செட்டரா இருந்தவர் தான் அரவிந்த் சாமி சார். பட் அதுக்கப்புறமா ஒரு சில காரணங்களால அவரால் தொடர்ந்து திரைப்படங்கள்ல நடிக்க முடியல. அதுக்கப்புறமா மறுபடியும் கம்பேக் கொடுத்து தனி ஒருவன்ல ஒரு ஸ்மார்ட்டான வில்லனா இருந்திருப்பாரு. அதே மாதிரி போகன் திரைப்படம், அடுத்தடுத்து செக்க செவந்த வானம், இந்த மாதிரி நிறைய படங்களை நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அண்ட் இப்போ வந்துட்டு லாஸ்டா கார்த்தியோட மெய்யழகன் படத்துலயும் நடிச்சிருக்காரு. என்னதான் அவர் வில்லனா இருந்தாலோ இல்ல செகண்ட் ஹீரோவா இருந்தாலும் இப்பவுமே ஹீரோஸ்க்கு டஃப் கொடுக்குற அளவுக்கு ஹீஸ் வெரி ஸ்மார்ட் அப்படின்னு அவருடைய ரசிகர்கள் எல்லாமே சொல்றாங்க. அவருக்கு எப்பயும் இருக்கிற அந்த ஃபேன் பேஸ் வந்து இன்னும் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. ஸோ அப்படி ஒரு சாக்லேட் பாயா இருந்த அரவிந்த் சாமி சாரை வந்து இப்போ ஒரு வில்லேஜ் கெட்டப்ல பாக்குறதுக்கு நிறைய பேர் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. அந்த வகையில மெய்யழகன் திரைப்படமும் இப்போ மக்கள் மத்தியில ஒரு எதிர்பார்க்கிற படமாவே அமைஞ்சிருக்கு. அண்ட் ரீசெண்டா வேட்டையனோட ஆடியோ லான்ச்சும் நடந்தது. அதை பத்தி நம்ம நிறைய விஷயம் பேசியிருக்கோம். பட் அதெல்லாம் தாண்டி வேட்டையனும் மெய்யழகனுமான்னு பார்க்கும் போது வேட்டையனுக்கு தான் அப்ரோச் பண்ணுவாங்க. பட் இருந்தாலும் மெய்யழகனும் ஒரு பெஸ்டான ஸ்கிரிப்ட் மூலமா அது ஒரு நாவலுக்கு தழுவின திரைப்படம் அப்படின்னு சொல்லப்படுறதுனால இந்த படத்தோட எதிர்பார்ப்பும் இப்ப அதிகமாவே இருக்கு. மறைந்த பாடகர் எஸ்பிபி அவர்கள், அவருடைய பாடல்கள் அதை பத்தி பேசுறதுக்கு தகுதி நமக்கு இருக்கா இல்லையான்னு தெரியல. பட் அவருடைய பாடல்ல ரசிச்ச பல பேர்கள்ல நானும் ஒருத்தி. ஸோ அந்த வகையில இப்போ அவரை பத்தின ஒரு சுவாரஸ்யமான விஷயம் ஒண்ணு, அவர் மறைவுக்கு அப்புறமா வந்து அவருடைய மகன் எஸ்பிபி சரண் வந்து அந்த அளவுக்கு வெளியில அவருடைய அப்பாவை பத்தி எந்த விஷயத்தையும் அவர் பேசாம இருந்தாரு. பட் இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல ஒரு விஷயத்த வந்து அவர் ஒரு கோரிக்கையா அரசாங்கத்துக்கு வச்சிருக்காரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் சென்னையில இருந்து வாழ்ந்து மறைந்த அந்த தெருவோட பேரை மாத்தி அது அவங்க அப்பாவோட பெயர் எஸ்பிபி பாலசுப்ரமணியன் தெரு அப்படின்னு வைக்கணும் அப்படிங்கிற அந்த கோரிக்கையை வந்து எஸ்பிபி சரண் வந்து தமிழக அரசுக்கு முன் வச்சிருக்காரு. இப்போ நம்ம அடுத்த வீடியோல பார்க்க போறது ஒரு முக்கியமான அவார்ட் ஃபங்க்ஷன் பத்தி. அவார்ட் ஃபங்க்ஷனா இப்பதானே சைமா, ஐஃபா இதெல்லாம் நடந்துச்சு. ஸோ அதை தாண்டி என்ன முக்கியமான அவார்ட் ஃபங்க்ஷன்னா இருக்கு. உலக கலைஞர்கள் எல்லாருமே இந்த ஒரு அவார்டை ஒரு தடவையாவது கையில பிடிக்கணும் அப்படிங்கிறது எல்லா கலைஞர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஆசை. அப்படிப்பட்ட ஒரு அவார்டு தான் இப்ப நடக்க போகுது. அதுதான் oscar 2025. இது வரைக்கும் 2024 வரைக்கும் நடந்த ஆஸ்கார் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருந்து நிறைய நாமினேஷன்ஸ் இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட கேட்டகரிஸ்ல தான் இந்திய சினிமாவில் இருக்கிற திரைப்படங்களுக்கு அவார்டு கிடைச்சது. அந்த வகையில ஏ ரஹ்மான் சார் வாங்கியிருக்காரு. இதே மாதிரி RRR திரைப்படத்திற்கு, த எலிஃபண்ட் விஸ்பரஸ், இந்த மாதிரியான படங்களுக்கு oscar award கிடைச்சிது. பட் இந்த தடவை கிட்டத்தட்ட இந்தியாவில் இருந்து 8 நாமினேஷன்ஸ் படங்களுடைய வரிசையில மட்டுமே இடம்பெற்றிருக்கு. அதுல குறிப்பா கொட்டுக்காளி, தங்கலான், ஜம்மா இந்த மாதிரியான படங்கள், தமிழ்ல இருந்து மகாராஜா, இந்த படங்கள்லாம் நாமினேஷன் லிஸ்ட்ல ஆஸ்கார் லிஸ்ட்ல இருக்கு. அதே மாதிரி ஹிந்தியில பாத்தீங்கன்னா லாபத்தா லேடிஸ் அப்படிங்கிற அந்த படமும் ஹிந்தியில ஆஸ்கார் அவார்டுக்கு பரிந்துரை செய்யப்பட்டிருக்கு. லாபத்தா லேடிஸ் படத்தை பத்தி சொல்லணும்னா இது வந்து ஒரு கிராமத்துல இருக்கிற ஒரு கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற அந்த புரிதலும் இல்லற வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படிங்கிற சொல்ற படமா தான் லாபத்தா லேடிஸ் இருந்திருக்கு. இது வந்து ஒரு நார்மலான ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். அப்பெல்லாம் வந்து அவங்க ஃபேஸை க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க, அந்த குங்கட் அப்படின்னு சொல்லுவாங்க ஹிந்தியில. ஸோ அதை போட்டிருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு திரைப்படம். அண்ட் அதுல வந்து அந்த பெண்ணுடைய அந்த முகபாவனையா இருக்கட்டும், அந்த பெண்ணை நினைக்கிறதா இருக்கட்டும், அந்த பெண் பேசுறதுக்கு சுதந்திரம் இல்லை, நடக்க சுதந்திரம் இல்லை, அவங்களுடைய கருத்து சுதந்திரம் இல்லை, இப்படி ஒரு காலகட்டங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு பெண் வெளியில வந்து என்ன பண்றாங்கிறதா லாபத்தா லேடிஸ் திரைப்படம். அதே மாதிரி தமிழ்ல மகாராஜா, குட்டுக்காளி, தங்கலான், ஜம்மா இந்த மாதிரி நிறைய படங்கள் வந்து நாமினேஷன் லிஸ்ட்ல இருக்கு. அண்ட் அடுத்து அடுத்து வந்து கலைஞர்களுடைய லிஸ்ட்டும் வந்துட்டு ஆஸ்காருக்கு பரிந்துரை செய்யப்படும். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஆஸ்கார் 2024க்கு தமிழ்ல மட்டும் இல்லாம உலகத்துல இருக்கிற அனைத்து திரைக்கலைஞர்களும் அவங்களுடைய படைப்புகளை வந்துட்டு நாமினேஷன்ல வைப்பாங்க. ஸோ அந்த வகையில இப்போ நடக்க போற இந்த ஆஸ்கார் 2025ல யார் யார் என்னென்ன அவார்ட்ல என்னென்ன கேட்டகரிஸ்ல அவார்ட் வின் பண்ண போறாங்கன்னு தெரியல. பட் ஓவராலா ஆஸ்கார் 2024 ஒரு பெரிய ஃபீஸ்டா தான் இருக்க போகுது. இன்னைக்கு வீடியோல நிறைய சினிமா அப்டேட்ஸும் சினிமா செலிபிரிட்டிஸை பத்தியும் பார்த்தோம். இதே மாதிரி அடுத்த வீடியோல நிறைய இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்றேன்.